ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய சிரித்த முகத்தை பார்க்க நானும் ஆர்வமாகத்தான் இருக்கிறேன். எத்தனை நாள் எத்தனை பொழுது அழுதபடியே இருப்பாய்? அழுது அழுது வாழ்க்கையை நீ மிகவும் கஷ்டத்திலேயே வைத்திருக்கிறாய். அம்மா, வாழ்க்கை என்பது கஷ்டத்திலேயே மூழ்க வைப்பதற்கு அல்ல. வாழ்க்கை என்பது சற்று சிரித்து சந்தோஷமாக இருக்கத்தான். ஆனால் இப்பொழுது எல்லாமே நான் உன்னை சுற்றி முற்றி பார்க்கும் பொழுது எப்பொழுதும் நீ கவலை என்ற ஒன்றுக்குள் மாட்டித்தான் தவிக்கிறாய். போதும், நீ கவலைப்பட்டது, கண்ணீரை சிந்தியது, வாழ்க்கையில் நீ துடித்தது எல்லாமே போதும். இனி உன் வாழ்க்கையில் துடிப்பது அப்படின்னு எதுவுமே இல்லை. இனிமேல் உன் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம். அதுதான் இனிமேல் வரும் உன்னுடைய புது புது விஷயங்கள். தோற்று போய் விடுவாய் என்று அனைவரும் நினைக்கும் போதும் நான் உன்னை பார்க்க பொழுதெல்லாம் நீ ஜெயித்து விடுவாய் என்று நினைத்ததுதான் அதிகம். உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம், இந்த பிள்ளையோட வாழ்க்கையை எப்படியாவது மாத்திடணுங்கிறது மட்டும்தான். கண்டிப்பா நிச்சயமா உன்னுடைய வாழ்க்கையில நீ இப்போ அழுதுகிட்டு இருக்கல்ல, இந்த விதமான அழுகையெல்லாம் கூடிய சீக்கிரமா நிறுத்தி உன் வாழ்க்கையில சிரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பா இந்த வாராகி பார்ப்பேன். நீ எந்தெந்த தெய்வத்தெல்லாம் வணங்குற, நீ எப்படியெல்லாம் வணங்குற அப்படிங்கிறது எங்கள் பேச்சே அல்ல. ஏன்னா என்னுடைய பிள்ளை யாரை வணங்கினாலும் சரிதான், என் பிள்ளைக்கு எப்பொழுதும் நல்லதுங்கிறது நடக்கும். என்னைக்காச்சும் உன் வாழ்க்கையில் ஏதாவது நீ வேண்டுறது நடக்காது அப்படின்னு நான் சொல்லி நீ கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட்டது இல்லைல்ல தங்கமே. என்னுடைய பிள்ளைக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா கண்டிப்பாக இந்த வாராகி தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துடுவேன். ஏன்னா என்னை நம்பி எப்பயுமே வேண்டிக்கிட்டே இருக்கிறவங்க தான் என்னுடைய பிள்ளைங்க. எங்கே என்னை பார்த்தாலும் ஒரு கோவில்லையோ இல்லை ஒரு சாதாரணமாக ஒரு படத்துலேயோ என்னை பார்க்கும்போது நீ சொல்கிற விஷயம், வாராகியம்மா தரிசனம் கொடுத்துட்டீங்களா, நான் இப்போ தான் உங்களை பற்றி நினச்சேன், முன்னாடி வந்து நின்றுட்டீங்களா அப்படிங்கிறது. எப்படிம்மா நீ என்னை நினைக்கும்போது உன்னை நான் வந்து பார்க்காம இருந்தா அது மிகப்பெரிய ஒரு தப்பாக ஆயிடாதா? நீ என்ன நினைக்கிற, நான் உன்னை நிச்சயமாக வாழ வைப்பேன். தொடர்ந்து நீ செய்கிற காரியத்தில் நற்செயல் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நற்செயல் இல்லாம வாழ்க்கை அப்படிங்கிறது இங்கே கிடையாது. நிச்சயமாக நற்செயல்ங்கிற வார்த்தை உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமாக இருக்கும். இன்னைக்கு நீ யாரு யாருமே இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சங்கடங்களை சந்திச்சுட்டு இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் நீ யாருமே நினைக்காத ஒரு நேரத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்துல சந்தோஷமாக இருப்ப. பொறுத்திருந்து நீ பார், உன் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்குது, சிறப்பான விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க போகுது அப்படின்னு. இன்னைக்கு உன் வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்க்குறவங்களா இருக்கட்டும், உன் வாழ்க்கையிலேயே உன் பக்கத்தில் இருந்து பார்க்குறவங்களா இருக்கட்டும், யார் வேணாலுமே இருக்கட்டுமே, அப்படி பார்க்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன தெரியுமா? இப்போ இருக்கிற வாழ்க்கை எப்படி இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளில் உன் வாழ்க்கை மாறப்போகிற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி ஒரு வித்தியாசமாக உன் வாழ்க்கை மாறப்போகுது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை சுற்றி இருக்கிறவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமா செம்மையாக அழகாக மாறப்போகுது. யோசித்து பார்க்க முடியாத சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அமைய போகுது. இன்னைக்கு நீ உன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழும் பொழுது கைத்தட்டி, எப்படி கைத்தட்டி நீ இப்படி தான் இருப்பேன்னு சொன்னவங்க நிச்சயமாக வியந்து ஒரு மலையை பார்க்கும்போது எப்படி அண்ணாந்து பார்ப்பாங்களோ, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அண்ணாந்து தான் உன்னுடைய வாழ்க்கையை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது அப்படிங்கிற ஒன்று நடக்க போகுது. பல பேர்த்துக்கு உதாரண வாழ்க்கையாகவும் அமைய இருக்குது. உனக்கு சில விஷயத்த சொல்லணும், சில விஷயத்த நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நிச்சயமாக நான் ஆசைப்படுற மாதிரி எல்லாமே உனக்கு நடக்கும். புரியுதா? எல்லாமே ஒரு விஷயத்தில் கூட நீ இப்படி ஆயிட்டோமே, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சேன்னு எந்த ஒரு நிமிஷமும் கவலைப்பட மாட்டேன். எல்லா நிமிஷமும் நம்ம தெய்வம் நமக்கு கொடுத்த வாக்கு பழிச்சிட்டு அப்படின்னு தான் நினைப்பியே தவிர ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில் நம்ம தெய்வம் நம்மளை கைவிட்டுட்டு அப்படின்னு நினைக்கக்கூட மாட்ட. அந்த விதமான எந்த ஒரு தப்பான விஷயமும் உனக்கு நடந்துராது. பொறுத்திருந்து பார், எவ்வளவு வியப்பும் எவ்வளவு விதமான அற்புதமும் நடக்க போகுதுன்னு. கவலை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம். என்னைக்கும் எப்பொழுதும் தப்பான விஷயம் நடந்துரும் அப்படின்னு நினைக்கவும் வேண்டாம். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் தப்பு நடந்துச்சுன்னா நாளைக்கு தப்பு நடக்கும்னு எந்த அவசியமுமே இல்லை. கவலைகள் துக்கங்கள் எதுவுமே வேண்டாம்.
இனி உன் வாழ்க்கையில் மொத்தமும் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக கிடைக்கும். வாராகியை நம்பி வாழ்க்கையில் ஒரு இடத்தில் ஒரு விஷயத்தை செய்ய நீங்கள் இறங்குகிறீர்கள் என்றால் நிச்சயமாக அது வெற்றி மட்டுமே தான், தோல்விக்கு இடமே கிடையாது. புரிந்ததா? ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகப்பெரிய வித்தியாசமான ஒரு விஷயத்தை கொடுப்பேன். இனிமேல் நடந்தது எதுவும் உனக்கு பயமாக இருந்ததல்லவா, எல்லாமே இனிமேல் வரும் நாட்கள் மொத்தமும் உனக்கு சிரிப்பாகவும் சந்தோஷமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அதில் எந்த ஒரு சின்ன மாற்றமோ சின்ன விதமான உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பமோ இருக்காமல் சந்தோஷம் என்ற ஒன்று எப்பொழுதுமே இருக்கும். துவண்டு போகாதே, நம்பிக்கையோடு இரு. நான் எல்லாமே உனக்காக செய்வேன். நிச்சயமாக இன்பம் வரும், துன்பம் உன்னை விட்டு போய் இன்பம் வரும் என்று நம்பு. நான் ஒரு பொழுதும் உன்னை இந்த வாராகி இனி வரும் காலம் மொத்தமும் ஏமாற்றாமல் நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதே போல உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன். பொறுத்திருந்து பார், எவ்வளவு பெரிய அதிசயம் அற்புதம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று. நீ நம்ப நம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நீ என்னிடம் இது வாராகியம்மா செய்வாள், இதை வாராகியம்மா செய்வாள் என்று நம்ப நம்ப உனக்கு நல்லது மட்டுமே கிடைக்கும். எதை நம்புகிறாயோ அது உனக்கு அப்படியே கிடைக்கும். பொறுத்திருந்து எல்லா விஷயத்தையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள். எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது என்று முடிவெடுத்து விடாதே. எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.